ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு கள பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு நிதி சுதந்திரம் யாருக்கு? நாளைக்கு India வினுடைய 73வது சுதந்திர தினம். நம்ம நாடு உலகிலேயே இளைஞர்கள் அதிகமாக உள்ள ஒரு நாடாக இருக்கிறது. இளைஞர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் இருந்து நாம் கொடுக்க போகிற சுதந்திரம் என்ன மாதிரி இருக்க போகிறது, அது நிதி சுதந்திரம் சார்ந்து எப்படி இருக்க வேண்டும்? என்னை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி சுதந்திரம் தான் நம்முடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமையும். வருங்காலத்தில் அவர்களால் என்னென்ன செய்ய முடிகிறது, எப்படியெல்லாம் சாதிக்க முடிகிறது, அந்த சாதனைகள் மூலம் மேலும் வளர்ச்சிக்கு அவங்க எப்படி வித்திட போறாங்க, இது எல்லாம் தான் நம்முடைய எதிர்காலம். நிதி சுதந்திரம் என்பது கொடுக்கப்படுகின்ற ஒரு விஷயம் அல்ல. இது ஒவ்வொருவராலும் சம்பாதிக்கப்படுகின்ற ஒரு விஷயம். சம்பாதிக்கிற நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நம்ம கொடுக்கணும். அந்த அர்த்தத்துல தான் நான் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னேன். யாரெல்லாம் முயற்சிக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் அந்த சுதந்திரத்தை அடையறதுக்கு வாய்ப்பை சமூகம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். சாதாரண ஆசைகளிலிருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் எல்லா கனவுகளுக்கும் சுதந்திரம் அவசியம். ஒருத்தருக்கு சீக்கிரம் ரிட்டையர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கலாம். இன்னொருத்தருக்கு சீக்கிரம் ரிட்டையர் ஆகிட்டு தன்னுடைய ஹாபிஸ் என்னெல்லாம் பொழுதுபோக்கு விஷயங்கள்ல நாட்டம் இருக்கோ அதன் மீது கவனம் செலுத்தணுன்ற ஆர்வம் இருக்கலாம். சிலருக்கு வேலை வாய்ப்பை கடந்து சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கலாம். சிலருக்கு சொந்த ஊருக்கே திரும்பி மீண்டும் விவசாயம் போன்ற ஒரு பணியை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கலாம். சிலருக்கு இதையெல்லாம் கடந்து தன்னுடைய நிதி நிலையை எப்படியெல்லாம் முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற கனவுகள் இருக்கலாம். சிலருக்கு சொத்துக்களை நிறைய சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் கூட இருக்கலாம். இப்படி விதவிதமான கனவுகள் இளைஞர்களுக்கு இருக்கணும், இருக்கும். அந்த கனவுகளை அடைவதற்கு அவங்களுக்கு நிதி சுதந்திரம் மிக மிக அவசியம். நான் சொன்னது போல சம்பாதிக்கப்படுகின்ற ஒரு விஷயம்தான் நிதி சுதந்திரம். நீங்க சுய வேலை வாய்ப்பு செஞ்சோ அல்லது நிறுவனங்கள்ல வேலை செஞ்சோ அல்லது இது ரெண்டையுமே செஞ்சோ விவசாயம் செய்தோ எந்த ஆக்டிவிட்டி நீங்க செய்யறீங்களோ அந்த ஆக்டிவிட்டி மூலமாக நீங்க இந்த சுதந்திரத்தை சம்பாதிக்கணும்.
எவ்வளவு காலகட்டம் அவசியம்? அதுதான் முதல் கேள்வி. என் கணிப்பில் 15லிருந்து 25 ஆண்டுகள் வரைக்கும் ஆகக்கூடும். 1990ல லிபரலைசேஷன் வந்தப்போ நான் வேலையில் சேர்ந்தேன். என்னுடைய நிதி சுதந்திர பயணம் அன்னைக்கு ஆரம்பிச்சது. அங்கிருந்து ஒரு 7-8 வருஷத்திலேயே நம்மளால நிதி சுதந்திரத்தை அடைய முடிஞ்சது. அதற்கு காரணம் அந்த பொருளாதார சூழல், அன்றைக்கு இருந்த வாய்ப்புகள், அன்றைக்கு இருந்த வளர்ச்சி சூழல் எல்லாமே. இன்றைக்கு ஆரம்பிக்கக்கூடியவங்களுக்கு அத்தகைய சூழல் அமையுமா என்று கேட்டால் சந்தேகம்தான். ஏன்னா வளர்ச்சி சூழல் அப்பொழுது இருந்த அளவிற்கு இருக்காது என்பதே என்னுடைய கணிப்பு. அப்போ இந்த சுதந்திரத்தை தேடி போகும்போது அது இன்னும் கொஞ்சம் நாளாகுன்ற ஒரு அடிப்படை புரிதல் மிக மிக அவசியம். நம்ம எதிர்பார்ப்பு அதுக்கு ஏற்று செட் பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம அந்த பயணத்துல பொறுமையாகவும் கவனமாகவும் நம்பிக்கையோடும் பயணிப்போம். அது ரொம்ப அவசியம் இல்லையா? அந்த மூணுமே அவசியம். ஸோ அந்த மூணு இருக்கணும்னா நம்முடைய எதிர்பார்ப்புகளை நம்ம கரெக்டாக செட் பண்ணிக்கணும். எதை பொறுத்து இந்த காலம் 15 வருஷம் ஆகலாம் அல்லது இன்னும் நீட்டிக்கப்படலாம். மீண்டும் பொருளாதார வளர்ச்சி திரும்ப வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய நிதி குறைந்த வட்டிக்கு கிடைக்க வேண்டும். வளர்ச்சி வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சேமிப்பு நன்றாக அமைய வேண்டும். அது மட்டுமல்ல, சேமிச்ச பணத்தை சரியான வழியில முதலீடுகள் செய்ய வேண்டும். அந்த முதலீடுகள் உரிய வளர்ச்சி பெற வேண்டும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்முடைய முதலீடுகள் அந்த வளர்ச்சியிலிருந்து பயனடையக்கூடிய வகையில் அமைய வேண்டும். ஸோ இது எல்லாமே நம்முடைய பொறுப்பு. இதெல்லாம் அமைஞ்சதுன்னா நமக்கு நிதி சுதந்திரம் அடையக்கூடிய அந்த காலகட்டம் குறைவாக இருக்கும். ஸோ 15 வருஷத்துலையும் அடையலாம். அதற்கான சூழல் நமக்கு அமைய வேண்டும். சிலர் எல்லா விதமான சூழ்நிலைகள், அதுக்கு உண்டான சவால்கள் எல்லாத்தையும் கடந்து சில பேர் அது சாதிப்பாங்க. அது உழைப்பு சார்ந்தது, அவங்களுடைய அறிவு சார்ந்தது, அவங்களுடைய அப்ளிகேஷன் எப்படியெல்லாம் அவங்கள வந்து அந்த அந்த ஒரு பொறி எப்படி அவங்கள வேலை செய்ய வைக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. ஸோ அது தனிநபர் சம்மந்தப்பட்டது. ஆனால் பொதுவாக பேசும்போது 15லேருந்து 25 வருஷம் வரைக்கும் Financial Freedom என்று சொல்லக்கூடிய நிதி சுதந்திரம் அடைவதற்கு ஆகும். அதை அடைந்த பிறகு நம்ம என்ன வேணால் செய்யலாம். நிறைய பேர் எனக்கு இந்த இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இலக்கை அடைஞ்ச அப்புறம் அவங்க ஓய்ந்து விட போவதில்லை. என்னுடைய அனுபவத்திலேயே இவ்வளவு வந்தால் போகிறோம் அப்படின்னு ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கு அடைந்த பிறகு நமக்கு அதை விட பெரிய இலக்குகள் நமக்கு முக்கியமாக தெரியும். நம்ம இன்னும் செய்ய வேண்டியது நிறைய நமக்கு பார்வையில் வரும். நம்முடைய ஆர்வம் அதிகரிக்கும், நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் இன்னும் வைடன் ஆகும். ஸோ அதனால் நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை செய்யணும்னு நினைப்போம். சிலருக்கு ஈகை சார்ந்த நிறைய கனவுகள் வரும். பணம் வந்து போதிய அளவு சேர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஈகை சார்ந்த கனவுகள் வரும். இதெல்லாம் நம்ம செய்யணும், மற்றவங்களுக்கு இப்படியெல்லாம் உதவலாம், நம்ம சமூகத்துக்கு இப்படியெல்லாம் செய்யலாம், இப்படியெல்லாம் உதவலாம் அப்படின்ற சில ஆர்வமும் நமக்குள்ள வரும். ஸோ இது வந்து ஒரு டெஸ்டினேஷன் இல்லை, ஒரு மைல்கல். நிதி சுதந்திரம் என்பது ஒவ்வொருவரும் அடைய வேண்டிய ஒரு மைல்கல். அந்த மைல்கல் நெருங்க நெருங்க உங்களுக்கு அடுத்த மைல்கல்கள் தெரியும். ஆனால் இந்த மைல்கல்லை கடக்கும் போது சாதனை சார்ந்த ஒரு உணர்வு வரும், நிறைவு வரும், நம்பிக்கை வரும், இன்னும் நிறைய செய்யலான்ற ஆர்வம் வரும். அதெல்லாம் வரணும்னா அந்த மைல்கல்லை அடைய வேண்டும், அதை நோக்கி பயணிக்க வேண்டும். ஒரு நாடு நல்ல வளர்ச்சி அடையும் போது, சமூக நீதியை நம்ம வந்து எல்லாருக்கும் சேர்ற மாதிரி செய்யும் போது அனைவருமே இந்த மைல்கல்லை கடந்து செல்ல வேண்டியது நம்முடைய வளர்ச்சியின் ஒரு ஆதாரம். சில பேர் மட்டும் போனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அத்தனை பேரும் இந்த நிதி சுதந்திரம்ங்கிற மைல்கல்லை கடந்து போக வேண்டும். அவர்களுக்கு அதை கடப்பதற்கான வாய்ப்புகளை சமூகம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவங்களும் அதை ஏற்படுத்திக்கணும். ரெண்டுமே இருக்கு. ஸோ அந்த ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது எல்லோருக்கும் இது பொருந்தும். குறிப்பாக அனைத்து இளைஞர்களுக்கும் இது பொருந்தும். ஒரு 15 ஆண்டு காலத்தில் எப்படி இதை அடைய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் எல்லோருக்குமே இருக்க வேண்டும். அதை விட குறுகிய காலத்தில் அடைய வேண்டும் என்றால் அதற்கான உழைப்பை கொடுப்பதற்கும் ஒவ்வொருத்தரும் ரெடியாக இருக்கணும். ஆனால் இதை பற்றி யோசிக்காம யாருமே இருக்க முடியாது. ஸோ நீங்கள் 20லேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை பற்றி நீங்கள் யோசிச்சாகணும். இதை பற்றி எப்படி செய்யணுன்ற ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கணும். நிதி சுதந்திரம் என்பது உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரையாரிட்டியில் மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். நான் சொன்னது போல இந்த மைல்ஸ்டோன்ஸ் மாறிக்கிட்டே வரும். ஆனால் financial freedom is the first milestone. அதை அடைவதற்கு எல்லோருமே சில விஷயங்களை செய்ய வேண்டும். அந்த விஷயங்களை எப்படி செய்யணும்னு ஒவ்வொருத்தரும் நினைக்க வேண்டிய ஒரு நாளாக நம்ம இந்த நாளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நினைத்தோடு இல்லாமல் அடுத்து என்ன செய்யணும், என்ன செஞ்சால் அந்த நினைப்பை வந்து நம்ம ரியலைஸ் பண்ண முடியும், எப்படி வந்து நம்மளுடைய அந்த ஒரு ஆர்வத்தை நம்ம எப்படி நனவாக்க முடியும்ன்றதுல கவனம் இருக்க வேண்டும். உங்களுக்கு நிதி சுதந்திரம் பற்றிய சிந்தனையை ஊட்டுவதற்காகத்தான் இந்த பதிவு. ஆனால் இது ஒரு ஆரம்பம். இந்த ஆரம்பத்தில் இருந்து என்னென்ன செய்ய வேண்டும் என்ற தேடல் உங்கள் ஒவ்வொருவருக்குள் வர வேண்டும். அந்த தேடலோடு நிற்காம அது சார்ந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு நுணுக்கமான விஷயத்தையும் நீங்கள் செய்யணும். அதை செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார நிலைமை உயரும், தொடர்ந்து உயரும். நீங்கள் எட்ட வேண்டிய இடத்தை எட்டி அதையும் தாண்டி கடந்து உங்களை மேலே எடுத்து செல்லும். ஸோ இந்த எண்ணம் ஒரு துவக்கம். இந்த துவக்கத்திலிருந்து நீங்கள் மேலும் உயர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரி சப்ஜெக்ட்ஸை பற்றி நம்ம தொடர்ந்து உரையாடுவோம். நன்றி.